அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் சிதறல். வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் மேன்மக்கள் என்ற தலைப்பில் இன்றும் ஒரு நல்ல பாடல். அம்கண் விசும்பில் அகல்நிலா பாரிக்கும் திங்களும் சான்றோரும் ஒப்பர்மன் திங்கள் மறு ஆற்றும் சான்றோர் அஃது ஆற்றார் தெருமந்து தேய்வர் ஒரு மாசு உறின். நாலடியார். என்ன பொருளா, மேன்மக்கள் எப்படி இருப்பாங்களா? அழகிய பரப்பினையுடைய வானத்திலிருந்து மிகுந்த ஒளியை வீசுகின்ற பரவச் செய்கின்ற அந்த நிலவும் திங்களும் சான்றோரும் தன்மையால் ஒப்பாவர். நிலவும் சான்றோரும் ரெண்டும் ஒன்று. நிலவும் சான்றோரும் ஒப்பாவர். அப்புறம் ஒரு வேறுபாடு சொல்கிறார். ஆயினும் நிலவு தன்னிடம் உள்ள களங்கத்தை பொறுத்து கொள்ளும். நிலவு பார்த்தீங்கன்னா அதனுடைய நிலவில் மையத்திலேயோ அல்லது ஓரத்துலேயோ கருப்பாக ஒரு களங்கம் இருக்கும். நம்ம கிராமத்துலலாம் சொல்லுவாங்க, அதை பார் நிலவில் பாட்டி வடை சுடுறாங்க, அந்த கருப்பாக இருக்குதே அது பாட்டி வடை சுடுறதான் இப்படி சொல்லுவாங்க. அது ஒரு சின்ன களங்கம்தான். நிலவு வெள்ளை வெளேல்னு நிலவு இருக்காது. அந்த வெள்ளை வெளேல்னு இருக்கிற நிலவில் ஒரு பகுதியில் கருப்பு இருக்கும், களங்கம் இருக்கும். அதை அந்த நிலவு பொறுத்து கொள்ளும். ஆனால் சான்றோர் அந்த களங்கத்தையும் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். என்ன பண்ணுவானா, சான்றோர் ஒரு சிறு குற்றம் நேர்ந்தால் அவர்கள் மனம் கலங்கி அழிவர். ஐயோ இப்படி ஆயிடுச்சே, ஐயோ இந்த பழி எனக்கு வந்துருச்சே, ஐயோ இந்த குற்றம் எனக்கு வந்துருச்சே. சிறு குற்றம் நேர்ந்தால் அது பொறுத்துக்குமா? எது அந்த கருப்பாக, ஐயோ எனக்கு கருப்பாக இருக்குதே ஒரு பகுதியில், நிலவு சொல்கிறதே இல்லை, அது நிலவு பொறுத்து கொள்ளும். ஆனால் ஒரு சிறு குற்றம் நேர்ந்தாலும் சான்றோர் என்ன பண்ணுவானா, மனம் கலங்கி அழிவர். மனம் கலங்கி அழிவர். அப்போ இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்? மேலோர் சிறு பழியையும் பொறுத்து கொள்ள மாட்டார்கள்.
சின்னது தானப்பா, பரவாயில்ல விட்டுடு. ஆ, இப்படி ஆயிடுச்சே, எனக்கு இப்படி ஆயிடுச்சே. ஆக இப்படி சிறு பழியையும் பெரிதாக எண்ணி வருந்துவர் அவன்தான் மேன்மக்கள், அவர்தான் மேன்மக்கள். அதைத்தான் வள்ளுவர் கூட மிக அழகாக சொல்லுவார். தினைத்துணையாம் குற்றம் வரினும் பனைத்துணையா கொள்வர் பழி நாணுவார். இதே தான் அது. நாலடியார் என்ன சொன்னாரோ அதே தான் வள்ளுவரும் சொன்னார். தினைத்துணையாம் குற்றம் வரினும் பனைத்துணையா கொள்வர் பழி நாணுவார். சின்ன தப்பு தான், தினை அளவு, ரொம்ப சின்னது, தினை அளவு குற்றம் அவருக்கு வந்து சேர்ந்தாலும் அதை பனையளவாக கொள்வாராம். அவ்வளோ பெருசாக எண்ணி அவர் வருத்தப்படுவார். அவர்தான் மேன்மக்கள் அவர்கள்தான். ஆக சான்றோர் பெருமக்களே, நாமும் மேன்மக்களாக வாழ்வோமா? நன்றி, வணக்கம்.